அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான டேஸ்டியான ஒரு snacks recipe தாங்க. மேகி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து 2 மேகி பாக்கெட் எடுத்துருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி மேகியை வந்து தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், மேகி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா வந்து இதை வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மேகியை பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்துருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டாவோட சேர்த்துக்கிறலாங்க கடலை மாவை. ஒரு கேரட்டை வந்து துருகி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு வந்து பாருங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் இருந்துச்சுன்னா அதையும் பொடிசாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நம்மகிட்ட இல்லை, நான் அதை சேர்த்துக்கல. பாருங்கள், 2 பெரிய வெங்காயம் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. மேகி மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பாருங்கள் சாட் மசாலா சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. ஒரு முட்டை வந்து உடச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கிறலாங்க. பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த பதத்துக்கு வந்து நீங்களும் பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இன்னும் பாருங்கள், நான் வந்து தண்ணி சேர்க்கலைங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உப்பு வந்து பத்தலைங்க, சேர்த்துக்கிறேன். பார்த்து நீங்கள் அளவாக சேர்த்துக்கோங்க. அரை லெமன் எடுத்துருக்கேன் பாருங்கள், அதையும் பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. ஏன்னா சாட் மசாலையும் நம்மளுக்கு வந்து புளிப்பு இருக்குங்க. பார்த்து அளவாக பார்த்து நீங்கள் வந்து லெமன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கங்க, நான் வந்து லாஸ்ட் முடியே வந்து தண்ணியே சேர்க்கலைங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு முட்டை சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அப்புறம் அந்த கேரட்டு உருளைக்கிழங்குலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஈரப்பதத்திலே வந்து நல்லா வந்து இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிறணுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் snacks மாதிரி கூட நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதே மாதிரி எல்லா மாவுலையும் வந்து உருண்டை பிடிச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி வந்து பாருங்கள், உருண்டை பிடிச்சிக்கிட்டேங்க. ஆல்ரெடி வந்து நான் வந்து மேகி வந்து உடைக்கும் போதே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து அவுட்டிங் கொடுக்கணும்னு எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உருண்டைகளை வந்து லைட்டாக வந்து அப்படியே போட்டுக்கலாங்க. அப்படியே எண்ணெயில் பொரித்து அப்படியே சாப்பிடும்போது அந்த மேலே வந்து அந்த மேகி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே அதை சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், 2 பாக்கெட் மேகி வாங்கினோம்னா நம்ம குடும்பமே சாப்பிட்லாங்க. எண்ணெய் வந்து ஆல்ரெடி வந்து காய வச்சிட்டேங்க. இப்போ போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அந்த உருண்டைகளை போட்ட உடனே வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம வந்து வேக வச்சு தான் எடுத்திருக்கோம், சேர்த்துருக்கோம். கேரட்டு, சரிங்களா, கடலை மாவு இதெல்லாம் வேகணும் இல்லைங்களா, முட்டை இதெல்லாம் சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்டது பாருங்கள், லைட்டாக வந்து இதாகிடுச்சு பாருங்கள். அதை திரும்ப புரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. இது பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கொஞ்சமாக டொமேட்டோ சாஸோடு வச்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.